இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்றவர்கள் லீட் ரோலில் நடித்து வெளிவந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட 12 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் 12வது நாள் மட்டும் கூலி திரைப்படம் 1 கோடி 75 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 132 கோடியே 70 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 20 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 24 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 75 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 64 கோடியே 40 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 40 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 42 கோடியே 70 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 12வது நாள் மட்டும் கூலி திரைப்படம் 75 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 44 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 3 கோடி 85 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 308 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 65 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 174 கோடியே 65 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் 12வது நாள் மட்டும் 4 கோடியே 50 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 483 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவர்கள் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 12 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். தமிழ்நாட்டில் 12வது நாள் மட்டும் war 2 திரைப்படம் 20 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 6 கோடியே 20 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 2 கோடியே 2 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 90 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 67 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 50 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 18 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 கோடியே 10 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 174 கோடியே 8 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 12வது நாள் மட்டும் war 2 திரைப்படம் 3 கோடியே 72 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 268 கோடியே 25 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 12வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 50 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 75 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் 12வது நாள் மட்டும் 4 கோடியே 22 லட்ச ரூபா, மொத்தம் 12 நாள் 343 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.